மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய முக்கியமான செய்திகளை நான் இந்த தொடரில் பார்த்துக்கிட்டு வரோம். மரியன்னைக்கான போர் சேனல் ஜெபமாலை ஜெபிக்க முடியாமல் இருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் இந்த தொடரை கொடுக்குது. அதே போல் ஜெபமாலையை இன்னும் அதிகமாக ஜெபிக்கணும்ன்ட்டு ஏற்கனவே ஜெபமாலை பக்தி உள்ள இருக்கிறவங்களுக்கும் இந்த தொடர் நிச்சயமாக உதவி செய்யும். அதுக்கு நிறைய எனக்கு ஃபீட்பேக், ஃபோன் காலுங்கெல்லாம் நிறைய எனக்கு வருது. அதனால் ஒவ்வொரு சின்ன சின்ன மிக முக்கியமான விஷயமும் ஜெபமாலை பற்றிய அந்த விஷயங்களை இந்த தொடரில் கொடுக்கணுன்ட்டுன்னு இந்த தொடரை நீட்டிச்சுக்கிட்டே நான் போகிறேன். அன்பானவர்களே, இந்த வீடியோலாம் எல்லா வீடியோவும் பார்க்காதவங்க அந்த வீடியோலாம் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மரியன்னைக்கான போர் சேனல் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் எல்லா வீடியோவுடைய லிங்க்கும் இருக்குது. ஜெபமாலை மாதம் 2025 அப்படின்ட்டு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இது நாள் வரைக்கும் வந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு ஒரே டைமில் பார்க்கலாம். நீங்கள் எந்த வீடியோ வேணாலும் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதே போல் ஜெபமாலை இயக்கம், உலக ஜெபமாலை இயக்கம், சாமிநாதரின் உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் இந்த வீடியோவுடைய முதல் கமெண்ட்டில் அதுக்குண்டான தகவலும் உங்களுக்கு இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அன்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது நம்முடைய மரண நேரத்தில் பிசாசு நமக்கு எதிராக பயமுறுத்தல் செய்யும், அதை மாதா எப்படி காப்பாற்றுறாங்க அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு கருத்து என்ன இருக்குன்னா, பசாசு, சாத்தான், பேய், அலகை அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அது நம்மளை வந்து சாகடிச்சிடும், நம்மளை அப்படியே கொன்னுடும் அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கிறோம். அப்படி கிடையாது, அது உண்மை அல்ல. கடவுள் பிசாசுக்கு ஒரு பெரிய கட்டளை கொடுத்துருக்கார். என்னென்னா, நீ போய் என்னுடைய பிள்ளைகளை நீ சோதிக்கலாம், ஆனால் உயிரை எடுக்க உனக்கு அதிகாரம் இல்லைன்ற கட்டளை இருக்குது. அப்போ சாத்தான் நம்மளை நிறைய விதத்தில் சோதிக்கும், அது வேறு. நாம் என்ன நினைக்கிறோம், பேய் வந்தாவே நம்ம செத்துருவோம், நம்மளை கொன்னுடும், அடித்து கொன்னுடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது இல்லை. ஆச்சா, நம்மளை தன்னுடைய தாய் தேவதாய் வழியாக பசாசின் தொல்லையிலிருந்து கடவுள் காப்பாற்றுறார். அதை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முத்தி பேறு பெற்ற ஜான் தாமஸ் என்று ஒருவர் இருந்தார். ஜெபமாலையை பிரசங்கிப்பதில் அவர் மிகவும் பெயர் பெற்றவர். ஆன்மாக்களை நல்வழிப்படுத்துவதில் அவர் பெற்ற வெற்றிகளைக் கண்டு பொறாமைப்பட்ட சாத்தான் அவரை எவ்வளவு வாதித்தது என்றால், அவர் நோயுற்று மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தார்.
ஒரு நாள் இரவில் தான் இறந்து விடுவது உறுதி என்று அவர் நினைத்திருக்கையில் பசாசு நினைக்க முடியாத அகோர பயங்கர உருவத்தில் அவருக்கு தோன்றியது. அவருடைய படுக்கை அருகே தேவானையின் படம் ஒன்று இருந்தது. அந்த படத்தை பார்த்தபடி தாமஸ் தம் முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு பலத்தோடும் கதறி, என் இனிய என் இனிய தாயே, எனக்கு உதவி செய்யுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் அம்மா என்றார். இதை அவர் சொல்லவும் அந்த படம் உயிர் பெற்றது போல் ஆகி தேவத்தாய் தன் கரத்தை நீட்டி கையை பிடித்து கொண்டு, என் மகனே தாமஸ், பயப்படாதே, இதோ நான் இருக்கிறேன், இதோ உன்னை காப்பாற்றினேன், எழுந்திரு. முன்பு என் ஜெபமாலையை பிரசங்கித்தது போல் தொடர்ந்து பிரசங்கம் செய், உன் எதிரிகளிடமிருந்து உன்னை காப்பேன் என உனக்கு வாக்களிக்கிறேன் என்று கூறவும் பசாசு ஓடி ஒளிந்தது. தாமஸ் எழுந்தார். தாம் முழு சுகம் அடைந்திருப்பதை உணர்ந்தார். கண்ணீர் சிந்தி அன்னைக்கு நன்றி கூறினார். தம்முடைய ஜபமாலை அப்போஸ்தல அலுவலை தொடர்ந்து செய்தார். அதில் ஆச்சரியத்துக்குரிய வெற்றியை அடைந்தார். ஜபமாலையை எடுத்துச் சொல்லி பிரசங்கிப்பவர்களை மாதா ஆசிர்வதிக்கிறார்கள். சத்தியமா நிச்சயமா என்னை மாதா ஆசீர்வதிக்கிறாங்க. ஏன்னா இந்த ஜபமாலை பக்தியை பற்றி இந்த தொடர் நானே நினச்சி பார்க்கல, அது ஒரு புதுமை. அதை ஒரு நாளைக்கு நான் சாட்சியாக சொல்ல போகிறேன். 55 56 பகுதியாக இது வந்துருச்சு. ஏன் இந்த ஜெபமாலை பக்தியை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னை சும்மா விடலை. இதை பற்றி சொல்லியே ஆகணும், எல்லாருக்கும் தெரிய வைக்கணும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், இந்த வீடியோவை நான் போட ஆரம்பித்து போட்டுட்ருக்கிறேன். இப்போ நான் என்ன செய்கிறேன், அந்த வேலையை மாதாவுடைய வாக்குறுதிகள் நான் வந்துட்டேன். எப்படி ஜெபமாலையை எடுத்து சொல்லி பிரசங்கிப்பவர்களை மாதா ஆசீர்வதிக்கிறார்கள். மாதா என்னை நிச்சயமாக ஆசீர்வதிக்கிறாங்க. அதை நிறைய நான் உணர்றேன். அதனால தான் இந்த தொடரே என்னை முடிவில்லாத தொடராக போய்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, தங்கள் மாதிரியால் மற்றவர்கள் ஜெபமாலை செய்ய தூண்டுகிறவர்களுக்கு மிகவும் உயரிய வெகுமானம் அளிக்கிறார்கள் தேவத்தாய். நிச்சயமாக எனக்கு இது உண்டு, உங்களுக்கும் அது உண்டு. யாருக்காச்சும் ஒருத்தரை நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்க வச்சுருந்தீங்கனால் அல்லது ஜெபமாலையை பற்றி எடுத்து சொல்லியிருந்தீங்கனால் இந்த வாக்குறுதிக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. சரிங்களா? அப்போ ஜெபமாலை பக்திக்கு மாதா எவ்வளோ பெரிய புதுமையை செஞ்சுருக்காங்க பாருங்கள். அந்த பசாசுனுடைய தொல்லையினால் அவர் மரண தருவாய்க்கு போயிட்டார். அந்த நேரத்தில் பயமுறுத்துது பசாசு. மாதாவை நோக்கி அவர் கதறி வேண்டார். மாதா அவர் கையை பிடிச்சி அவருக்கு எந்திரிச்சு நில்லு, உனக்கு காப்பாற்றுறேன், நான் இருக்கேன், கவலைப்படாத மகன்னு சொல்லி காப்பாற்றி உயிர் பிச்சை கொடுக்குறாங்க.
இது ஜான் தாமஸுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே இதை தான் மாதா செய்கிறாங்க. யார் யார் ஜெபமாலையை பிடிச்சி வேண்டுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது நடக்குது. நிறைய எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இந்த தொடரை போட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு மிகப்பெரிய வரமாக அவங்க பேசுகிறதெல்லாம் இருக்குது. மக்கள் கத்தோலிக்கர்கள் ஜெபமாலையை பற்றி பேசி எனக்கு சொல்கிறது பெரிய விஷயமே இல்லை. அவங்க ஏற்கனவே இதை பற்றி தெரிஞ்சவங்க. தெரியாத மக்கள், அதாவது பிற மதத்தவர்கள் இந்த ஜெபமாலை பக்தியை அவங்க செஞ்சுக்கிட்டு எனக்கு கூப்பிட்டு பேசுகிறப்ப எனக்கு அப்படியே மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அந்த அளவுக்கு மாதா அவங்களுக்கு செய்கிறாங்க இந்த ஜெபமாலையை பிடிச்சி வேண்டுறவங்களுக்கு அப்படின்றப்ப ரொம்ப அதிசயமாக இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு சாட்சியாக வீடியோவாக வரப்போகுது, பார்க்கலாம் நீங்களும். கத்தோலிக்கர் அல்லாத பிற மதத்தவர், உதாரணத்துக்கு இந்து சகோதரர்கள், முஸ்லீம் சகோதரர்கள், பிறப்பால் இந்துவாக இருந்து முஸ்லீமாக ஆகி அப்புறம் சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்களாகி அதுக்கப்புறம் கத்தோலிக்க திருச்சபைக்கு வந்து மாதாவால் தொடப்பட்டு ஜபமாலையை பற்றி மிக அழகாக போதிக்கிறாங்க அவங்களாம். அவங்களுடைய சாட்சியில் வரும், நீங்கள் பாருங்கள். அதனால் அன்பானவர்களே, ரெண்டு விஷயம். ஒன்று, ஜபமாலை நம்ம காப்பாற்றுது. இன்னொன்று, இந்த ஜபமாலை பக்தியை பரப்புகிறவர்களுக்கு மாதா மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை தராங்க. நீங்களும் ஜபமாலை பக்தியை பரப்பலாம். நீங்களும் ஜபமாலை சபையில் சேரலாம். உங்களுக்கு அழைப்பு விடுகிறேன். சாமிநாதரின் ஜபமாலை இயக்கம், அதாவது டொமினிக்கன் ரோசரி மூமெண்ட், அதில் நீங்கள் சேரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னால் இந்த வீடியோவுடைய முதல் கமெண்ட்டில் அதுக்கு உண்டான விவரம் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அதுக்கு உண்டான வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சு தருவோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவுடைய ஜபமாலை தூதராக இருந்து ஜபமாலை பக்தியை பரப்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.